நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கூண்டு ரோமர் புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஜோடி போட்டிருந்தோம். ஜோடி கொஞ்சம் ப்ராப்ளத்தினால பிரித்தோம். இப்போ நம்ம கையில் எத்தனை குஞ்சு இருக்குன்னுட்டு பார்க்கலாம். ரொம்ப குஞ்சு ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிருக்கு இந்த வருஷம். என்ன போட்ட ஜோடிகளையும் உடனே பிரிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பந்தயம் கிட்ட நெருங்கிறதுனால நம்ம எப்பவுமே புறாக்களை ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த ஜோடியிலேருந்து ஒரு குஞ்சு கிடச்சிருக்கு. ஆனால் இந்த ஜோடியில் உள்ள குஞ்சு கிடையாது, வேறு ஒரு ஜோடியிலேருந்து முட்டையை மாற்றி வச்சுருந்ததில் ஒரு குஞ்சு கிடச்சிருக்கு. அது நல்ல லைனேஜ் புறா, நல்ல இம்போர்ட்டட் லைனில் உள்ள புறா, நல்ல செக்கர் லைனில் விழுந்திருக்கு. ஒவ்வொரு குஞ்சு போட்டு போட்டு வளர்த்தா புறா குஞ்சுகள்லாம் நல்ல ஒரு திராணிப்பாக வளருது. அதனால நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஜோடியிலேருந்தும் ஒரு குஞ்சு கிடச்சிருக்கு. இந்த ஜோடி எங்கள் அக்கௌண்ட்டில் ஆண் 350 கிலோமீட்டர் பறந்தது. இந்த ஆணில் ஒரு என்ன ஒரு கேரக்டர்னால் நைட்டு பறக்கக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு. நைட்டு 10 மணிக்கெல்லாம் வந்து இறங்கியிருக்கு. இந்த ஒரு ஜோடி லாங் டிஸ்டன்ஸுக்கு ஒரு முக்கியமான ஜோடி. இந்த ஜோடியிலேருந்து 2 குஞ்சு கிடச்சிருக்கு. ரெண்டும் சூப்பராக இருக்குது. சப்ஜாயிலையும் விழுந்திருக்கு, ஒரு செக்கர்லேயும் கிடச்சிருக்கு. செக்கரில் ரெக்க வெள்ளையில் இருந்துன்னா ஆணை மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு பெருசு பெரிய குஞ்சாட்டு வந்தால் தெரியும். இந்த குஞ்சில் இந்த ஜோடியிலேருந்து ஒரு குஞ்சு சப்ஜா குஞ்சு கிடச்சிருக்கு. ரெண்டுமே சப்ஜா. இந்த ட்ரிப்பு தான் புதுசாக போட்டிருக்கு. குஞ்சு எப்படி இருக்குன்னே தெரியல. இந்த ஜோடி ஒரு முக்கியமான ஜோடி. 700 என்கிட்ட ஃபஸ்ட் டைம் 700 பறந்த பிராயில் உள்ள ஜோடி. அதில் இருந்தால் ஒரு குஞ்சு வந்திருக்கு. இது எப்பமாவது ஒருக்கா தான் பிரேட் எடுக்கும். இந்த வருஷம் குஞ்சு கிடச்சது பெரிய விஷயம். இதில் உள்ள குஞ்சுகள்லாம் நல்லா என்கிட்ட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம். பின்னும் இப்போ 1000 பறந்த பேடாக ஜோடி போட்டிருந்தேன். அதில் இருந்து நம்மளுக்கு ஒரு குஞ்சு தான் இப்போ பொரிச்சிருக்கு. ஏன்னா லேட்டாக தான் ஜோடி போட்டது. எனவே இதை உடனே கொஞ்சம் வளர்த்த உடனே ஜோடியை பிரிக்க வேண்டியது இருக்குது. இந்த வருஷம் பந்தயத்துக்கு அதை இறக்கணும். லாங் டிஸ்டன்ஸுக்கு சப்போர்ட் பண்ண எப்படியும். பின்ன ஒரு கிரிசல் ஜோடியிலேருந்து ஒரு குஞ்சு கிடச்சிருக்கு. இந்த கிரிசல் ஜோடியிலேருந்தும் ஒரு குஞ்சு இறங்கியிருக்கு. இப்படி நம்ம கையில் மொத்தம் வந்து இப்போ போட்டதில் 8 குஞ்சு தான் கிடச்சி. பாக்கி எல்லாம் ஜோடி பிரிஞ்சதுனால குஞ்சு எடுக்க முடியலை. இப்போ ஜோடி போட்டதில் உள்ள புறாக்களையும் நாங்கள் வந்து பந்தயத்துக்கு இறக்குவோம் ஒரு சில புறாக்களை. அதனால என்னமோ பிரித்து வச்சு ஆணு பெண்ணு தனியாக பிரிச்சிடணும். பிரிச்சுக்கிட்டு நல்லா ஃபீடு கொடுக்கணும். ஏன்னா இப்போ 9வது மாதம் ஆயாச்சு. 11வது மாதம் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ இந்த 9ஆம் மாதம் 10வது மாதம் ஃபுல்லாக வீட்டில் நல்ல ஒரு ஃப்ளையும் கொடுக்கணும். அதனால் இப்போமே இருந்து நம்ம வந்து பிரித்து போட்டு ப்ராயை நல்ல ஒரு ஸ்டடியாக கொண்டு வந்தால் தான் பந்தயத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தரும். கூண்டில் இந்த வருஷம் பந்தயத்துக்கு விடக்கூடிய புறாக்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மேல் கூண்டில் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக புறா ஒரு 15 புறா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபீமேல் கூண்டில் புறா சுத்தமாட்டு இல்லை, எல்லாம் சின்ன குஞ்சுகள் தான் இருக்குது. கொஞ்சம் முத்தின குஞ்சுகள் ஏற்கனவே மிஸ் ஆகி போச்சு. பறத்தக்கூடிய நேரத்தில் பெரிய புறா கூடால போய்ட்டு லாங் போய்ட்டு ரிட்டன் வராமல் வராமல் அப்படி கொஞ்சம் புறாக்கள் மிஸ் ஆகிட்டு, ஒரு வாட்டி அந்த அளவு மிஸ் ஆகாது. இந்த ட்ரிப்பு ஒரு 5-6 புறாட்டம் மிஸ் ஆகிட்டு, அதனால் புறா ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த புறாக்களை வச்சு தான் நம்ம வந்து இந்த வருஷம் பந்தயத்தை பங்கேற்கணும். பழையபடியும் லாங் சாம்பியன் கிடைக்க நம்ம ஒரு ட்ரை பண்ணணும். இந்த வருஷம் எடுத்தாச்சு, அடுத்த வருஷத்துலேயும் கண்டினியூவாக லாங் சாம்பியன் எடுக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும். ட்ரைனிங்கில் புறா கொஞ்சம் மிஸ் ஆகாமல் நம்ம கையில் இருந்ததுன்னா பந்தயத்துக்கு கொஞ்சம் நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் ட்ரைனிங்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்மளுடைய கண்டிஷனை பார்த்து தான் ட்ரைனிங்கில் புறா மிஸ் ஆகாமல் இருக்குமா இல்லை கிளியராக இருக்கான்னுட்டு நம்ம பறத்தி வைக்கக்கூடிய மெத்தடு, அதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீடு, அதை வச்சு தான் என்னால் சொல்ல முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் ரோமரை பற்றியும் கொடுக்குறேன். Okay, bye.